மூன்றாவது முனை முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நான்காவது முறை காலம் முழுவதும் பயிற்சி செய்து கொண்டே இருக்கும்.
பம்பளுக்கு இருக்க ஒரு வரமுறை வேணாமா? இடம் தெரியாம கைய வச்சுட்டேடா பகவதி, ஜோலி முடிஞ்சு.
நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் திரு சாட்டை துரைமுருகன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
மரியாதைக்குரிய ஐயா கமலஹாசன் ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. அந்த கட்சிக்கு ஒரு கொள்கையை அவங்க சொன்னாங்க. எப்படி ஆளவந்தான் படம் புரியுது 15 வருஷம் ஆச்சோ அப்படி அந்த கொள்கை நமக்கு புரியல. ஆனா அவருக்கு ஒரு கொள்கை இருந்துச்சு, சென்டரிசம் அப்படிங்கிற கொள்கை. அது அமெரிக்கன் போன்ற மேலை நாடுகள்ல இருக்கிற கொள்கை. மரியாதைக்குரிய பக்காமாஸ் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் விஜய் கொள்கையை கேட்டா சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பது திருக்குறள். உங்க கொள்கை என்ன? மதச்சார்பற்ற சமூக நீதி என்பது கோட்பாடு. உங்கள் கொள்கை என்ன? சரி, மதச்சார்பற்ற சமூக நீதி என்றால் சாதி ஒழிப்புதான் உங்கள் கனவு என்றால் கவினுடைய ஆணவ படுகொலைக்கு ஏன் பக்காமாஸ் கட்சியுடைய தலைவர் வாயில் வந்து பேசல?